ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு எலும்பு எலும்பு சியோனே உன் வல்லமையை தரித்துக்கொள் பரிசுத்த நகரமாகிய எருசலேமே உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள் விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை தூசியை உதறிவிட்டு எழுந்திரு எருசலேமே வீற்றிரு சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்துவிடு விலையின்றி விற்கப்பட்டீர்கள் பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் பூர்வத்தில் என் ஜனங்கள் தங்கும்படி எகிப்துக்கு போனார்கள் இல்லாமல் அவர்களை ஒடுக்கினான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் இப்பொழுது எனக்கு இங்கே என்ன இருக்கிறது என் ஜனங்கள் விருதாவாய் கொண்டு போகப்பட்டார்கள் அவர்களை ஆளுகிறவர்கள் அவர்களை அலர பண்ணுகிறார்கள் நித்தமும் இடைவிடாமல் என் நாமம் தூசிக்கப்படுகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார் இது நிமித்தம் என் ஜனங்கள் என் நாமத்தை அறிவார்கள் இதை சொல்லுகிறவர் நானே என்று அக்காலத்திலே அறிவார்கள் இதோ இங்கே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கின்றன கேட்கப்படும் அவர்கள் சத்தமிட்டு ஏகமாய் கெம்பிரிப்பார்கள் ஏனென்றால் கர்த்தர் சியோனை திரும்பி வர பண்ணும் போது அதை கண்ணார காண்பார்கள் எருசலேமின் பாலான ஸ்தலங்களே முழங்கி ஏகமாய் கெம்பிரித்து பாடுங்கள் கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து எருசலேமை மீட்டு கொண்டார் எல்லா ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார் பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் நமது தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள் புறப்படுங்கள் புறப்படுங்கள் அவ்விடம் விட்டு போங்கள் அசுத்தமானதை தொடாதிருங்கள் கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே அதன் நடுவிலிருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள் நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதும் இல்லை கத்தர் உங்கள் முன்னே போவார் இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார் இதோ என் தாசன் ஞானமாய் நடப்பார் அவர் உயர்த்தப்பட்டு மேன்மையும் மகா உன்னதமுமாயிருப்பார் மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முக பார்வையும் பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்தக்கேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள் அப்படியே அவர் அநேகம் ஜாதிகள் மேல் தெளிப்பார் அவர் நிமித்தம் ராஜாக்கள் தங்கள் வாயை மூடுவார்கள் ஏனெனில் தங்களுக்கு தெரிவிக்கப்படாதிருந்ததை அவர்கள் காண்பார்கள் கேள்விப்படாதிருந்ததை அவர்கள் அறிந்து கொள்வார்கள்